Soul journey audio 54, voice Chandrakala. மோட்சத்தை பற்றி இன்னும் பல விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ மோட்சம் என்றால் விடுதலை அப்படின்றது தெரிஞ்சுக்கிட்டோம். மோட்சம் என்றால் முக்த நிலை அப்படின்னு கூட சொல்லலாம். மோட்சத்துக்கு இன்னும் பல விதமான பெயர்கள். அது என்னன்னா அபவர்க்கம், நிஸ்ரேயஸ், நிர்வாணம், முக்தி, விடுதலை, ஞானோதயம், அப்புறம் சால்வேஷன் அப்படின்னு நமக்கு சம்ஸ்கிருதத்துலேயும் இங்கிலீஷ்லேயும் பல விதமாக சொல்கிறாங்க. ஆன்மாக்கள் அப்படின்றது இந்த பௌதிக உலகமான இந்த மூன்றாம் தளத்துல பிறவி எடுக்கும்போது ஆன்மாக்கள் எல்லாமும் கூட இயல்பான இந்த மோட்ச நிலை அப்படின்றது இல்லாம போயிடும். ஆன்ம நிலையில இருக்கும்போது அது எல்லாமே மோட்ச நிலையில தான் இருக்கும். ஆனா இந்த மூன்றாம் தளம் பூமியில வரும்போது மட்டும் அந்த மோட்ச நிலையை மறக்குது. ஸோ இதுதான் ஒரு ஆன்மாவோட ஒரு விளையாட்டு. ஆன்மாவை வந்து சுயம் அப்படின்னு சொல்லலாம், அந்தரான்மா அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஆன்மாவோட விளையாட்டே இதுதான். இங்க வந்து இது எல்லாம் மறந்து இந்த மறந்த நிலையில இந்த விளையாட்டு விளையாடுவதுதான் ஆன்மாவோட ஒரு அற்புதமான விளையாட்டு அப்படின்னு சொல்றது. ஸோ இங்க இரட்டை தன்மை அப்படின்னு சொல்றாங்க. ஆன்ம நிலையில இருக்கும்போது இயல்பான மோட்ச நிலையில இருக்கும். அதுவே உடல் நிலையில இருக்கும்போது அந்த மோட்ச நிலை இல்லாமல் இருக்கும். இந்த துவைத்த நிலை, அத்வைத்தமான துவைத்தமான ஒரு விளையாட்டு அப்படின்னு வந்து இங்க சொல்றாங்க. இது எல்லாமே ஆன்மாவோட விளையாட்டு. இந்த விளையாட்டு விளையாடுவதற்கு தான் ஆன்மா இதுதான் டார்கெட், இதுதான் ஒரு சேலஞ்ச், இங்க பூலோகத்துல இருக்கிற ஒரு சேலஞ்ச் அப்படின்னு வந்து சொல்றாங்க. எப்போ நம்ம உடல் நிலையிலேயே நம்ம இருக்கோமோ அப்போ வந்து கஷ்டங்கள் அப்படின்றது நமக்கு இருக்கும். உடல் நான் வந்து இந்த உடலும் கூட அப்படின்னு வந்து இந்த ஒரு நிலையில இருக்கோம் அப்படின்னா கஷ்டங்கள் வந்து நமக்கு அவ்வளவா தெரியாது. நான் இந்த உடல் மட்டும்தான், இந்த உடல் தான் நான் அப்படின்ற அந்த அட்டாச்மெண்ட், உடலோட அட்டாச்மெண்ட் இருக்கும்போது சஃபரிங் அப்படின்றது அதிகமா இருக்கும். துக்கத்துக்கு மூல காரணமே நான் தான் இந்த உடல், நான் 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 அப்படின்னு நினைக்கும் போதுதான் துக்கத்துக்கு மூல காரணம். இங்க புத்தர் வந்து என்லைட்மெண்ட் ஆனப்புறம் சொன்ன முதல் வார்த்தை, முதல் சத்தியம் என்னன்னா, துக்கத்துக்கு மூல காரணங்கள் கோரிக்கைகள். இந்த விளையாட்டு, இதை பத்தி நீ வந்து பரிபூரணமா தெரிஞ்சுக்கும் போதுதான் இந்த இயல்பான மோட்ச நிலையில நீ இருப்ப. இல்லைன்னா இந்த உடல் அப்படின்ற அட்டாச்மெண்ட்ல இருக்கும்போது நமக்கு துக்கம் அப்படின்றது இருந்துகிட்டே இருக்கும். அப்படின்னா துக்கம் எல்லா இடத்துலயுமே இருக்கு. துக்கத்துக்கு காரணம் திருஷ்ணா. திருஷ்ணான்னா பேராசைகள். இந்த பேராசைகளுக்காக தான் நம்ம இன்னும் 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 இந்த கேம்ல வந்து இந்த விளையாட்டுல இன்னும் சிக்கி சிக்கி நிறைய தவறுகள், நிறைய விஷயங்கள் எல்லாம் சேர்ந்து இந்த துக்கத்தை அதிகப்படுத்திக்கிறோம். ஸோ புத்தர் சொன்ன சத்தியமும் இதே தான். ஸோ இயல்பான மோட்ச நிலை அப்படின்றது நம்ம ஆன்ம நிலை. நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடியும் ஆன்ம நிலையில இயல்பான மோட்ச நிலையில இருக்கோம். அதே மாதிரி இறந்த பிறகும் கூட இயல்பான மோட்ச நிலையில நம்ம இருக்கோம். ஸோ மாஸ்டர்ஸ், இதுதான் மோட்சம் அப்படின்றது. என்னன்னா துக்கமின்மை, உடல் அப்படின்ற அட்டாச்மெண்ட்ல இல்லாம இருப்பது. ஸோ பயணம் தொடரும்.